அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் மார்கழி மாதத்தின் 17ஆம் நாள். இன்று பராபவ வருடம் தை மாதத்தின் சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய நாளின் முக்கிய விசேஷம் என்னவென்றால், இது ஒரு கரிநாள் மற்றும் அவமாகம் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் தங்க பல்லக்கில் நட்க திறப்பு விழா மற்றும் பரச்சாலம் ஸ்ரீ ராமபிரமன் புறப்பாடு போன்ற ஆன்மீக நிகழ்வுகள் இன்று நடைபெறுகின்றன. இன்றைய பஞ்சாங்க விவரங்களின்படி திதி இன்று காலை 8:02 மணி வரை பிரயோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:04 வரை திரியோதரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் சஞ்சாரிக்கிறது. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் அமலில் உள்ளது. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு என்பதால் அந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். இன்றைய நல்ல நேரம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை காண்போம். இன்றைய பொழுதில் சுபகாரியங்களை செய்யவும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளவும் உகந்த நேரங்களை முதலில் பார்ப்போம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் இரவு 9:30 முதல் 10:30 வரை. அதேபோல் தோஷங்கள் நிறைந்த மற்றும் தவிர்க்கப்பட வேண்டிய நேரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நேரங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்கவோ அல்லது பயணங்களை தொடங்கவோ தவிர்ப்பது நல்லது. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 வரை, குளிகை காலை 6 முதல் 7 வரை, சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். முதலாவதாக மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாக நாளாக அமையும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருப்பதால் தைரியத்துடன் காரியங்களில் இறங்குவீர்கள். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய நினைப்பவர்களுக்கு இது ஏற்ற காலமாகும்.
குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப செய்திகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிய கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்றம் தரும் நாளாக அமையும். நீண்ட நாட்களுக்கு வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். உறவினர்களுக்கு உடனான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. வேலையில் கூடுதல் பொறுப்புகள் வரலாம். பொறுமையுடன் கையாண்டால் வெற்றி நிச்சயம். ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். திட்டமிட்ட பயணங்களில் மட்டும் சிறிய மாற்றம் ஏற்படலாம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்கலாம். பழைய கடன் சுமைகள் குறையும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். தந்தையிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது சிறந்தது. வேலையில் சில சவால்கள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்கள் திறமையால் அதை முடிப்பீர்கள். வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் எச்சரிக்கை தேவை. செலவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்பதால் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். புதிய தொழில் தொடக்க நினைப்பவர்களுக்கு இன்று நல்ல தொடக்கம் அமையும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். தடைப்பட்ட காரியங்கள் யாவும் வெற்றி பெறும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வழி பிறக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். முக்கிய முடிவுகளை நாளைக்கு தள்ளி வைப்பது நல்லது. வாகன பயணங்களில் வேகம் தவிர்ப்பது உத்தமம். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசினால் வீண் சிக்கல்களை தவிர்க்கலாம். இறை வழிபாடு உங்களுக்கு மன வலிமையை அளிக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சுப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். நிலம் சார்ந்த விவகாரங்களில் சாதகமாக தீர்ப்பு வரும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலையில் உங்கள் தனித்திறமை வெளிப்படும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். உறவினர்களுக்கிடையே நிலவிய பகை மாறும். வீடு பராமரிப்பு பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணப்பழக்கம் சீராக இருக்கும். சகோதர வழியில் சிறு உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மேம்பாடு தெரியும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பாக மாற்றங்கள் உண்டாகும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். தொழிலில் இருந்த போட்டிகள் அகலும். அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பெற்றோரின் ஆசி உங்களுக்கு பலம் சேர்க்கும். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். நீண்ட தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். தெய்வ நம்பிக்கை கூடும். தடைப்பட்ட பணவரவுகள் வந்து சேரும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.